நேத்தே சொல்லிட்டேன் நீங்க அரசு நலத்திட்டத்துக்கெல்லாம் கருணாநிதியை தவிர வேற முன்னோர்கள் எங்களை யாரும் இல்லையா உங்க அப்பாவுக்கு பின்னாடிதான் இங்க நாடு மக்கள் நாங்க இந்த இனமா சொல்லுங்க நீங்களே சொல்லுங்க எங்க முன்னோர்களா மக்களுக்காக சிந்திக்காம என்ன பண்ணாங்க மக்களுக்கு எதிராக சிந்திச்சு பேசி எழுதிக்கிட்டு இருந்தாங்களா இந்த மண்ணிலே எத்தனை மகத்தான தலைவர்கள் சொல்லுங்க நீங்களே சொல்லுங்க நேசமணியை தாண்டி அப்படி அப்படியா இருக்காங்களா சொல்லுங்க சொல்லுங்க ஒவ்வொரு ஒவ்வொரு தமிழ் இனத்தில் இல்லாத முன்னோர்களா பெருமைக்குரிய ஆண்டோர்களா சான்றோர்களா தியாகிகளா இந்த நிலத்தில் தமிழன் என் என் பாட்டனரை தாண்டி ஒரு ஈகி இருக்கானா ஒரு தியாகி இருக்கானா சொல்லுங்க படிப்பகமா அவர் தான் விளையாட்டுத் திடலா அவர் தான் மருத்துவமனையா அவர் பேர் தான் இதெல்லாம் யாரு காசுல கட்டப்படுதுன்னு பாருங்க பேருந்து நிலையமா அவர் பேர் தான் வைப்பீங்க பன்னாட்டு மையமா அவர் பேர் தான் சொல்லுவீங்க ஆசிரியருக்கு சம்பளம் கொடுக்க காசு கிடையாது பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொடுக்க முடியாதுன்றீங்க பல ஆயிரக்கணக்கான ஆசிரியர்கள் பயிற்சி தேர்வு எழுதி தேர்வு எழுதி வெற்றி பெற்றுட்டு பணி நியமனத்துக்கு காத்திருக்கா பகுதி நேர ஆசிரியருக்கு ஊதியம் கொடுக்க காசு இல்ல கேட்டா நீங்க சொல்றீங்க பணம் பத்தலன்றீங்க இதுக்கு இங்க இருந்து வரது காசு உங்க அப்பா பேர வைங்க நாங்க வேணாம் சொல்லி எங்க அப்பனுக்கு சமாதி நான் கட்டிருக்கேன் உங்க அப்பாவுக்கு சமாதி யார் கட்டினது யார் காசு அந்த இருநூத்தி கோடி யார் காசு எங்க ஆத்தால அப்பா காசு எடுத்து உங்க அப்பா பேர்ல கட்டுறதுக்கு நீங்க யாரு சொல்லுங்க உங்க குடும்ப சொத்தாது எல்லாம் என்னது இது தமிழர்களை வச்சு பிழைச்சிருக்கீங்க தமிழர்களை வச்சு பிழைச்சிருக்கீங்க நீங்க உழைச்சத சொல்லுங்க என்ன உழைச்சீங்க காவிரி நதிநீர் உரிமை பரிகொனதே யாரு அல்ல கச்சத்தீவு பறி கொடுக்கும் போது பறித்து எடுத்து இந்திரா காந்தி கொடுக்கும் போது இங்க அதிகாரத்தில் இருந்த பெருந்தகை யார் இந்த ஸ்டெர்லைட் அணு மாதிரி நச்சு ஆலைகள் டால்மியா சிமெண்ட் மாதிரி இந்த மீத்தை நீத்தேன் இந்த மாதிரி இந்த நிலத்தை வளத்தை அந்த நாசகார திட்டங்கள் வரும் எல்லாம் அதிகாரத்தில் இருந்தது பதில் சொல்லுங்க உரிமையும் பரிபோகும் போது கல்வி பொதுப்பட்டியலுக்கு போகும்போது பார்த்துக்கிட்டு இருந்தது மருத்துவம் ஒரே நாடு ஒரே ரேஷன் கார்டு ஒரே தேர்வு ஒரே எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறது யாரு இது ஒரே நாடா இல்ல பல நாடுகளின் ஐக்கியமா சொல்லுங்க நீங்க சொல்லுங்க இந்தியா தட் இஸ் பாரத் செல்வி அண்ட் யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸ் அதான அரசியல் அமைப்பு சொல்றது ஆல் இந்திய ரேடியோ தானே மாநிலங்கள் அவை தானே அது அப்புறம் எல்லாத்தையும் விட்டுட்டு மாநில உரிமை அந்த உரிமை இந்த உரிமை வெற்று வார்த்தைகளை பேசி பேசி ஏமாத்தி என்ன வச்சிருக்கீங்க நீங்க சிந்திச்சது என்ன சொல்லுங்க எல்லா துரோகம் துரோகம் திட்டமிட்ட வஞ்சகம் சூழ்ச்சி துரோகம் சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்க துப்பு இருந்துச்சா உங்களுக்கு துணி இருந்துச்சா சமூக நீதி ஏன் பேசுறீங்க சமூக நீதி பேச தகுதி அருகதை எது ஒன்று இருக்கு கணக்கா இன இன மக்களை கொன்னது காங்கிரஸ் கூட நின்னது நீங்க எங்களை நாடற்றவளாக்கி அழிச்சு ஒழிச்சு அனாதையை அகதியாக்கி ஓட வச்சது யாரு இந்த இந்தியான நாட மொத்தமா குறை சொல்ல முடியாது காங்கிரஸ் ஆட்சி அந்த கட்சியோட கூடி பிடிச்சு கொஞ்சி குழாவி கூட்டணி வச்சுக்கிட்டு எங்களை கொண்டு குவிச்சதுக்கு காவிரியில ஒரு சொட்டு தண்ணி தர முடியாதுன்னு சீதாராமையாவும் துணை முதல்வர் சிவகுமார் சொல்றாங்களா இல்லையா சொல்றாங்களா இல்லையா அந்த கட்சியின் வெற்றிக்கு இந்த மாநில கட்சி தலைவர் இல்ல திமுக கட்சி தலைவர் ஐயா இந்த நாட்டின் முதலமைச்சர் போய் வெற்றிக்கு வாக்கு சேகரிச்சாரா இல்லையா நீங்க எல்லாம் சொல்லுங்க சேகரிச்சாரா இல்லையா சொல்லுங்க நீங்க கேள்வி கேட்டா நான் பதில் சொல்றேன்ல சேகரிச்சாரா இல்லையா இந்த மண்ணின் மக்களுக்கு ஒரு சொட்டு தண்ணி தர முடியாதுன்னு ஓட்டு கேட்க நீங்க யார் அது ஏன் மாநில முதலமைச்சர் எப்படி கேட்கலாம் ஒரு சொட்டு தண்ணி தர முடியாத உன்னோட சீட்டும் இல்ல கூட்டும் இல்லடா உனக்கு ஒரு சீட்டும் இல்ல கூட்டும் இல்லைன்னு சொல்ல ஏன் உங்களுக்கு துணிவு இல்ல இப்போ எதுக்காக பத்து சீட்டு பரிசு கொடுத்து வெள்ள வச்சிருக்கீங்க இந்த காங்கிரஸ் என்ன கொன்னதுக்கா எண்ணூற்றி ஐம்பது பேரை இந்திய கடலுக்குள்ள கொன்றிருக்கான சிங்கல் அது கேள்வி கேட்காது இருந்ததுக்கா சொல்லுங்க நானூறு டிஎம்சி வந்து கொண்டு இருந்ததா இல்லையா காவிரியில் இருந்து எனக்கு நதிநீர் அது யார் ஆட்சியில் பறி போச்சு வில பேர் இருக்கீங்களா கற்றறிந்த பெருமக்கள் அதிகமாக கன்னியாகுமரி இருக்காங்கங்கிறாங்க தமிழ்நாட்டில் இருக்கிற மாநிலங்களே அதிக கல்வியர் வெற்றி மா மாவட்டம்ங்கிறாங்களே எல்லாரும் உண்மை உட்காந்துருக்கீங்க நீங்கள் கேள்வி தான் கேட்பீங்க பதில் நான் தான் சொல்லணுமா இதுக்கு தான் தெனம் என்னை வந்து பத்திரிக்கையால் சுத்தி சித்திக்கிறீங்களா நாங்கள் எங்கள் கேட்டால் நீங்கள் சொல்லணும் அது அது எப்படி இது இது விலங்கலை இது சும்மா அவர் சொல்றது எங்க அப்பா பேர வைக்காம யார் பேர வைக்கிறது அப்படின்னா சும்மா ஒப்புக்கு பேரறிங்கிற அண்ணாவாது அண்ணா வரும்போது அரசியல் மேடையில் தமிழன் இன வரலாறு பேசப்பட்டது இலக்கியம் பேசப்பட்டது சிலப்பதிகாரம் மணிமேகலை இதெல்லாம் அவர் வர்ற காலத்துல தான் அவர் தமிழ் இலக்கியங்கள்லாம் பேசப்பட்டது வரலாறு பேசப்பட்டது அந்த பெருந்தகை பேரை கூட வைக்கலையே நிறுவனமயப்படுத்துறீங்க எங்க அப்பா தான் எல்லாம் அப்படி எங்க பார்த்தாலும் கருணாநிதி அவர்கள் பேர் இருக்கணும் நீங்க கட்டமைக்கிறீங்க நாளை எங்களுக்கு பின்னாடி வர தலைமுறை ஓ இவர் தான் நீங்க நீங்க பேசுறீங்க நவீன தமிழகத்தை உருவாக்கிய சிற்பி அப்படின்னு என்ன சிற்பி குடிச்சு அந்த சிற்பியா மக்களை பற்றி சிந்தித்தவர் எப்படிங்க டாஸ்மார்க் திறந்தாரு மதுக்கடையை திறந்தாரு அப்புறம் மூடணுங்கிறீங்க மறுபடியும் திறந்தீங்க ஒரு மாவட்ட ஆட்சியர் சேலத்தில் விற்பனை டாஸ்மார்க் சரக்கு விற்பனை மேலாளர்களை கூப்பிட்டு ஏன் வியாபாரம் குறைஞ்சிருச்சு சரக்கு விற்பனை குறைஞ்சிருச்சுன்னு உட்கார்ந்து விவாதிக்கிறார் அரசு பள்ளியில் சேர மாணவர்கள் படிக்க வர மாணவர்கள் எண்ணிக்கை ஏன் குறைஞ்சது தேர்ச்சி விழுக்காடு ஏன் குறைஞ்சது அப்படி இன்றைக்கி நீங்க மக்களை பற்றி சிந்திக்கிறீங்க நாங்க நம்பிடணும் அறுபது ஆண்டு எழுபத்தி அஞ்சு ஆண்டு கால கட்சி அறுபது ஆண்டு ஆட்சிக்கு பிறகு வந்து ஆயிரம் ரூபாய் எங்க ஆத்தால கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க ஒரு நாளைக்கு முப்பது ரூபா காசு படிக்க போற என் தங்கச்சிக்கு ஆயிரம் என் தம்பிகளுக்கு தமிழ் மகன் புரட்சி பெண் விருதுக்கு பிந்த காசுக்கு பேரு புரட்சியா ஆயிரம் ரூபாய்க்கு என் தங்கச்சி கையெழுந்துருது வறட்சியா சொல்லுங்க இந்த நிலைமையில வச்சுக்கிட்டு ஒரு ஒருத்தருக்கும் காசு கொடுக்கல போக்குவரத்து தொழிலாளர்கள்லாம் போராடுறான் எங்களுக்கு எங்க பிடித்த பணத்தை கொடுக்கு கொடுங்க என்னுடைய நிலுவைத் தொகை என்னுடைய பணத்தை கொடுங்க அந்த பணம் டாஸ்மாக் சரக்கை கூடுதலா விற்பனை செய்ய இந்த தீபாவளிக்கு அதிகப்படியான கூடுதலா ஒவ்வொரு கடையிலையும் விரிவாக்கம் செஞ்சல இல்லையா அதை மட்டும் சொல்லுங்க மூவாயிரத்தி ஒன்னூறு கடைக்கு மேல எக்ஸ்ட்ரா டோர் கூடுதலா கதை வச்சு சொல் உண்மையை சொல்லுங்க ஒத்துக்கிறீங்களா மக்களை பற்றி சிந்திக்கிறீங்க நீங்க என்ன அதுக்குலாம் நான் வரல அது ஒருத்தனுடைய ஒரு முகுந்தங்குற ஒரு இராணுவத்தனுடைய வாழ்க்கையில் நடந்த நிகழ்வு அப்படின்னு எழுதப்பட்டிருக்கு அது படமா பார்த்தீங்கன்னா அதனால செய் படம் அதோட விட்டுணும் அதே எங்கள் அண்ணன் கமல்ஹாசன் விஸ்வ ரூம்னு படம் எடுக்கும்போது தொழுதுட்டு போய் குண்டு வடிக்கிற மாதிரி ஒரு எடுத்திருந்தார் அப்போ நான் ஒருத்தன் தான் ஜண்டை ஓட்டேன் எனக்கு துணைக்கு நீங்கள் யாரும் வரல அவ்வளவு தடவை இந்த யாசின் மாளிகை கூட்டி வந்து மாநாடு போட்டேன் என் மேலே பெரியதுன்னு அன்னைக்கு சீமான் செஞ்சது ஆமாம் எனக்கு ஆதரவாக நீங்கள் யாரும் குரல் கொடுக்க வரல சிஐஇக்கு எதிராக நான் ஒருத்தனாக ஒரு ஊறாக பேச்சுருந்தேன் தேசிய துரோக வழக்கு கூட எனக்கு போட்டாங்க அப்போ எனக்கு யாரும் வரல இஸ்லாமிய சிறைக்கேதியில் விடுதலை செய்யுங்கன்னு நான் ஒரு ஊறாக கூட்டம் போட்டு வந்தேன் எனக்கு யாரும் ஆதரவு கொடுக்கல எனக்காக தான் ஒரு ஆதினாரன் தலைமையில் ஒரு இது ஒரு இதே போட்டார் ஆணையமே அது போட்டதோடு சரி என்னை ரோட்டில் போட்டால் அவருக்கு தான் ஓட்டை போட்டிங்க அவ்வளவு காசுமீரை பிரித்தது தப்பில்லை பிரித்த விதம்தான் தப்புன்னு பேசினவருக்கு தான் ஓட்டை போட்டிங்க ஏ ஸ்டாலினுக்கு ஒருத்தன் தான் கேட்டேன் கொன்னது தப்பு இல்லை குத்துன விதம் தான் தப்புங்கிறீங்களா அப்படின்னு இன்னைக்கு வரைக்கும் பிரித்தது தப்புன்னு சொல்கிறது நான் தான் அது வேற இது ஒரு படம் அந்த படத்தில் ஒரு ராணுவ வீரனுடைய தியாகம் ஒரு பெண் அது எந்த அளவுக்கு இது அவங்க அந்த அந்த வா இருந்தது அப்படின்னு காட்டிக்கு அதை அதோட விட்டுணும் அது காஷ்மீர் மக்களுக்கு போராடணும்னு சொல்லுங்க நான் வரேன் என் உயிரை கொடுத்து போராடுறேன் அது வேற அந்த படத்தை பிடிச்சிக்கிட்டு உடனே அதுதான் அப்படியே இஸ்லாமிய மக்களுக்காக நாங்கள் நிற்கிறேன் நில்லுங்களேன் இந்த சிறை கைதிகளை விடுதலை செய்ய சொல்லுங்களேன் இஸ்லாமிய சிறை கைதிகளை விடுதலை செய்ய எனக்கு வாக்குத்தாருங்கன்னு ஐயா ஸ்டாலின் கேட்டாரா இல்லையா செஞ்சிருக்காரா செஞ்சிருக்காரா பழனி பாபான்னு ஒரு புரட்சியாளர் இருந்தான்ல அவனுக்கு வணக்கம்னு அவன் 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 நினைவு தினத்துக்கு வைக்க முடியுமா உங்களால் சரி பூ வைக்கிறது மரவில்லை இஸ்லாத்துல வணக்கம் அப்படின்னா போடுவேல போடுவில ஏன் அவன் ஏன்னு கேளுங்க ஏன் என்ன கேளுங்க கேளுங்க சொல்லுங்க மானம் உள்ள ஒரு தமிழன் திமுகவுக்கு ஓட்டு போடுவானான்னு கேட்டான் ஏன் ஏன் கேட்டான்னு கேளுங்க அதை கேட்கணும்ல ஏன்னா அவன் மானம் உள்ளவன் புரிஞ்சிடுச்சா இப்ப நாங்கள் ஏன் எடுத்து போராடுறோம்னா ஒழிக்கணுன்றான்னா மானம் உள்ளவன் சாப்பாட்டில் உப்பு இருக்கு உரப்பு இருக்கு அதனால வீரம் இருக்கு எங்க பிறப்புலே வீர இருக்கு எங்கால சொல்லி கொடுத்துருப்பாங்க அஞ்சுவதும் அடிமணிவதும் தமிழன் பரம்பரைக்கே கிடையாதுறாங்க ஒன்னு பயத்தை கைவிடு இல்ல ஒன் லட்சியத்தை கைவிடுன்னு நாங்க லட்சியத்தை விடுறதா இல்ல இது சில பைத்தியங்களின் புலம்பல் தம்பி நீங்க இங்க பாருங்க நீங்க கேள்வி கேட்டீங்களா என்னையே பாக்கணும் உங்கள் மூலமா உலகம் முழுமைக்கும் இருக்கிற என் உறவுகளுக்கு இந்த மாதிரி விமர்சனம் பேச வியாடக வாயிகளுக்கு சொல்றது என்னை தலைவனாக தேர்வு செய்கிற என்னை நேசிக்கிற என்னை பின்தொடர்கிற எனக்கு வாக்கு செலுத்துகிற என் மக்கள் யாருன்னு பாருங்க பொழுதுபோக்கு தளத்தில் தலைவர்களை தேடியவர்கள் அல்ல என்னை விரும்புகிற மக்கள் போராட்ட களத்தில் தலைவனை தேடுகிற மக்கள் தான் என்னை பின்தொடருவார்கள் விளங்கிறதா காத்தடிக்கிற திசையெல்லாம் பறக்கிற பதர்கள் எனக்கு வாக்கு செலுத்த மாட்டாங்க புயலே அடிச்சாலும் நகராத அதே இடத்துல இருக்க தூய நெல்மணிகள் எதுவோ அவங்க தான் எனக்கு வாக்குறாங்க நீங்க எங்கிட்டு ஓடுறான் அங்கிட்டு ஓடுறான் கதர்வான் அப்படின்னு பயந்துட்டாரான் ஜெயலலிதா கருணாநிதி இருக்கும்போது கட்சி ஆரம்பிச்சோம்னா அவங்க ரெண்டு பேரை விட ஒரு பெரிய தலைவரா இல்ல அவங்க ரெண்டு பேரை விட பெரிய கூட்டம் உங்களுக்கு வந்ததா அதை கார்த்திக் சிதம்பரம் சீமானின் வாக்கு வங்கிங்கிறாரு எனக்காவது வாக்கு வங்கியில தான் குறையும் உங்களுக்கு வாக்கே கிடையாது இப்ப ஐயா கார்த்திக் சிதம்பரம் நானும் ஒரே ஊரு நீங்களும் நானும் போட்டியிடுறது கூட்டணி இருக்கூடாது நானும் கூட்டணி வைக்கல நான் எப்போ வைக்க மாட்டேன் நம்ம ரெண்டு பேரும் யார் ஜெயிக்கிறான்னு பாப்போம் ஆனா காசு கொடுக்க கூடாது ஓட்டு நீங்க கொளுத்த பணம் வச்சுக்கிட்டு இருக்கீங்களா அப்பாவும் மைனும் அந்த திமர்ல வாக்கு காசு கொடுக்கூடாது ரெண்டு பேரும் அப்ப யாருக்கு வாக்கு வங்கி இருக்கணும் அதுக்கு தயாரா இருக்குல்ல தம்பி நீ அத்தனை கட்சி கூட்டணி வச்சு நான் ஒன்றரை லட்சத்துக்கு மேல வாக்கு வாங்கியிருக்கேன் ஒத்த ரூபா காசு கொடுக்காம புது வேட்பாளரை நிறுத்தி என்னை பாருங்க தான் இருக்கு தம்பி சரியா ஓராண்டு தான் இருக்கு சரியா ஓராண்டு தான் இருக்கு இருபத்தாருக்கு தேர்தல் முடிஞ்ச வாக்கு எண்ணும் போது ஏறி வந்திருக்கேங்கிறத எவ்வளவு தூரம் தொட்டிருக்கேங்கிறத பாக்க போறீங்க ஒருத்தனோட உறுப்பினர் இரட்டை போடு நீ நல்ல நல்ல மானஸ்தனா இருந்தா உண்மையான நீங்க நேர்மையாள இருந்தா என் கட்சியிலிருந்து இந்த வேற நாம் தமிழ் கட்சி உறுப்பினா எடுத்தவனே சும்மா சும்மா சொல்லி எவனையாவது நாலு பேர் உங்க கட்சிக்கார்டு நாம் தம்ம அதுல இருந்து வந்தாங்க அப்படின்னா என் கட்சியில அந்த கட்சியில இருந்து எத்தனை ஆயிரக்கணக்கா சேர்க்கட்டா எனக்கு அந்த பழக்கம் இல்லை சொல்ற செய்தி இல்ல சேர்றவங்களை இல்லைன்னா மற்ற கட்சியில இருந்து சேர்றவங்க எல்லாம் இந்த கட்சியில இருந்து சேர்ந்தாங்க சேர்ந்தாங்க செய்தி போடணுமா தொடக்கத்திலிருந்து நாங்க அதை செய்யறது இல்ல என் கட்சியில் இருக்க எல்லாருடைய எல்லாரும் ஒரு ஒரு கட்சியில் இருக்க குடும்பத்து பிள்ளைகள் தான் உங்களுக்கு விளங்குதுன்னு நினைக்கிறேன் இவங்க அப்பா ஒரு கட்சியில் இருப்பாரு இவங்க அப்பா ஒரு கட்சியில் இருந்திருப்பாரு இவங்க அப்பா ஒரு கட்சியில் இருந்திருப்பாரு ஆனா நாங்க எல்லாம் ஒண்ணு சேர்ந்திருக்க பாருங்க அதனால இதெல்லாம் சும்மா வெட்டி பேச்சு பேசணும் நாம் தமிழர் கட்சியிலே உள்ளவர்கள் இல்லை இருந்தால் உறுப்பினர்கிட்ட கண்டுபிடிக்க சொல்லும் எனக்கே தெரியாம எங்க கச்சில நீ நிறைய பேரை சேர்த்து வச்சிருக்கியா ஒ நாகப்பட்டினத்துல ஐநூறு பேர் அப்படின்னா அவ்வளவு பேர் இருந்திருக்கான்னு ஒத்துக்கறீங்களே எதுக்காக போகணும் என் கச்சில வந்து எதுக்காக ஒரு கேள்வி சும்மா ஒரு அவ சும்மா சும்மா கிளப்பி விடுறதாங்க உங்களுக்கு நீங்க வலை வழிய திறங்க இது பாருங்க இங்க பாருங்க ராமா ராமானு கத்துறானோ முருகா முருகான்னு சொல்றானோ இல்லையோ சிமான் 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 ஏன்னா ஒரு நோய் என்னைய பேசணாம அவனுக்கு தூக்க வராது என்னைய பேசாம சோர் கிடைக்காது திட்டி திட்டி பேசினாலும் வட்டியில சோறு வப்பா அப்படின்னு எங்க ஐயா இளையராஜா அம்மாவை பத்தி பாருன்னு ஒரு பாட்டு இருக்கு அது மாதிரி நான் திட்டி திட்டி பேசினாலும் வட்டியில சோறு வைக்கிறேன் பல பேருக்கு அதனால போ நல்லாரு அப்படி இதுதான் மறுபடியும் இருந்தா வரலாற்று பகை எங்களுக்கு வந்து வரலாற்று பகை இந்தியம் திராவிடம் ரெண்டும் ஒரு கற்பிதம் அது இல்லை திராவிடம்ங்கிற சொல்லே சமஸ்கிருத சொல் ஆரியத்தை எதிர்க்க வந்த திராவிடம்ங்கிறீங்க சொல்லே அவன் சொல் திராவிடம் என்பதே பிராமணர்களை தான் குறிக்குது வடக்க இருந்து நகர்ந்து நகர்ந்து வந்தவர்களை இந்த தென் மாநிலங்களை வந்து குடிவாயிரம் வந்தவர்களை பஞ்ச திராவிடர்கள் என்று குறி குறிக்குது என் அலைபேசியில இருக்கு அங்கே பிராமண பெண்கள் இளம் பெண்கள் மாப்பிள்ளை பெண்களுக்கு தர்றாங்கல்ல இந்த மாற்றுமோனில திராவிடாஸ் திராவிடாஸ் திராவிடாஸ்ன்னு கொடுத்துருக்கதை நான் உங்களுக்கு அனுப்புகிறேன் நீங்கள் தட்டி பாருங்க ராகுல் திராவிட்னு பேர் வச்சிருக்கிறது வந்து அது அவங்க அடையாளம் நம்ம தாத்தா ஊவே சாமிநாத ஐயரை கூட திராவிட சிசுன்னு தான் சொல்றாங்க திராவிடங்கிறது அவங்கள தான் குறிக்குது இவன் அவன் அவங்க கத்தியே வாங்கி அவனை கொலை பண்ணுன்றான் இந்த மாதிரி ஒரு ஏமாற்று திராவிடம்ங்கிறது தமிழ் சொல்லா மாடல்ங்கிறது தமிழ் சொல்லா திராவிட மாடல் தமிழ் வாழ்க்கிறது நீங்க நம்புறீங்களா இது ஒரு பைத்தியக்காரன் திராவிடம்ங்கிறது தமிழ் இனத்தை தமிழ் மொழியை தமிழர் அடையாளங்களை தமிழர் பண்பாட்டை தமிழர் வழிபாட்டை அழிக்க வந்த ஒன்று அதுல என்ன குழப்பம் நீங்க எல்லாம் ஒரு கூட்டம் போட்டு பேசுறீங்கல்ல எனக்கும் ஒரு அரை மணி நேரம் இடம் கொடுங்க அதே கூட்டத்துல ஏப்பா நாங்க பேசுறோம் நீங்க பேசு பட் ட்ரம்ப் அந்த இவங்களை பேசுனாங்கல்ல கமலா அது மாதிரி ஆரிசு மாதிரி நீங்க பேசுங்க நானும் பேசுறேன் யார் என்னோட வர்றது திராவிடம் என்பது தமிழர் அல்லாதவர் வசதியாக வாழ்வதற்கும் ஆழ்வதற்குமாக கொண்டு வர கொண்டு வரப்பட்ட ஒன்று இப்போ பார்த்தீங்கன்னா தமிழர் என்று இருந்தால் பிராமணர்கள் நானும் தமிழர் என்று வந்து விடுவாங்கிறாங்க நல்லா கமிச்சுக்கணும் தம்பி எல்லாரும் கட்டுக்கணும் தமிழர்கள் இது இன்னைக்கு வரைக்கும் எங்கள் ஐயா வீரமணி வரைக்கும் கொடுக்குற விளக்கை தான் தமிழர் அண்ணன் சத்யராஜன் பேசிருக்காங்க தமிழ் தேசியம் பேசுனா ஆரியர்கள் வந்து வந்திருந்தாங்க அடுத்த நோய் எஸ் வி சேகர் ஸ்டாலினை கைப்பிடிக்கிறீங்களா கவனிக்கல ஆரியர் உள்ள வந்துருவார் தமிழர் என்று வருவார் அவன் எப்படி வருவானா தமிழர் என்று வருவானா நாங்கள் தமிழர்கள் என்றால் நானும் தமிழன் தான் வருவானா ஆனால் தமிழன் என்று இருந்தால் நீங்க வர முடியாது யாரு திராவிடர் வர முடியாது திராவிடர் யாராருன்னு தெரியுது இல்ல வர முடியாது அதனால திராவிடம் என்று இருக்கணும் நம்ம பாட்டனார் நம்ம மனோன்மணி சுந்தரம் இல்லை எழுதின பாட்டை ஏன் அவர் ஆகியிருக்காரு தெரியுமா திராவிடனால் திருநாடுன்னு வந்ததுக்காக தமிழ் தாய் வாழ்த்து அதை தாண்டிய தமிழ் தாய் வாழ்த்து இல்லையா இருக்கா இல்லையா இன்னைக்கு நிகழ்ச்சியில் போடுவேன் பாருங்க ஏன் அந்த தமிழ் தாய் வாழ்த்து ஆத்தா இதெல்லாம் பாரு கோலாம் அதுலதான் நீ திராவிடம் திராவிடம் திருட்டு கூட்டாத போய் பேசி நீங்க வர முடியாதுங்கிறதுக்காக அவனாவது தமிழன் சொல்லிட்டு வரான் இப்ப பாருங்க யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதானது எங்கும் காணா நீங்க சொல்ற பிராமணன் பாட்டனார் பாரதி பெரியார் ஐயா பெரியார் திராவிட இயக்கத்தினுடைய பிதாமகன் தந்தை என்ன சொல்றாரு தமிழ் சனியிருக்க எப்படி எப்படி தமிழ் திருநாடு தன்னை பெற்ற தாய் என்று எங்கள் பெற்ற எங்கள் தாய் என்று கும்பிடடி பாப்பா அமிழ்தில் இனியதடி பாப்பா நம்ம ஆண்டவர்கள் தேசமடி பாப்பாங்கிறான் இவங்க திராவிட நாடு எங்க இருக்குது இப்ப சுடுகாடு கூட இல்லை எங்க இருக்கு திராவிட நாடு சும்மா ஏதாவது பேசிட்டு இருக்கிறது இது தமிழ் தமிழ்ல என்ன இருக்குது தமிழ் படிச்சா வேலை கிடைக்குமா தமிழ் படிச்சா சோறு கிடைக்குமா சோரும் வேலைக்குமாடா நாய் பண்ணி விட தான்டா சொல்றது இங்கிலீஷ் படிச்சுட்டா திங்குது உங்க விஜயா எங்க விஜயங்கிறீங்களா அவரு தெரியாம சொல்ற அவர் தெரியாம இருந்து இந்த களத்துல இருக்கேன் அஞ்சாப்பு படிக்கும்போது இளையான்குடி கடத்தருவில் இருந்து கம்யூனிஸ்ட் கட்சி கொடிய சிவகங்கை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு விவசாயி போராட்டத்தில் பேரணிக்கு போகும்போது சின்ன பையனா கொடிபிடிச்சிட்டு போனதான் அப்ப இருந்து இருக்கேன் புரியுதா நான் டீசன்ட் பாலிட்டிஷியன் கிடையாது டீப் பாலிட்டிஷியன் பாலிஸ்டாக பாலிசி இல்லை பாலிசி பாலிட்டிக்ஸ் இல்லை பாலிசி பாலிட்டிக்ஸ் செய்கிறவன் ரெண்டுக்கு ரொம்ப வேறுபாடு இருக்குது நெஞ்சு முழுக்க காயம் புரியுதா வலி பலாயிரம் ஆண்டுகளாக என் முன்னோர்கள் தூக்கி சுமந்து வந்த கனவும் தாங்கி தாங்கிய வலியும் எங்களுக்கு அதனால் சும்மா போட்டு வேடிக்கையாக அதுவும் இதுவும் ஒன்று அங்கிட்டு இங்கிட்டு மண் இன்னும் எதாவது போயிட்டு அழையக்கூடாது புரிதா அது கஷ்டம் நீங்கள் இப்போ நான் இப்படி இப்படி பொதுவாக கேட்போம் எல்லாரும் ஒன்று சாதி மதம் மொழி இனம் என்று பிரிக்கிறார்கள் சொல்றது மொழி இனம் என்று பிரிக்கிறார் இது எவ்வளவு பெரிய அடிப்படை இல்லாத ஒரு வாதம் முதலில் தோன்றியது மொழி இனமா சாதி மதமா படிச்சவங்க யாராவது சொல்லுங்க முதலில் தோன்றியது மொழி இனமா சாதி மதமா மொழி இனம் ஆதியில் மனிதனின் உழைப்பிலிருந்து தோன்றியது மொழி அந்த மொழியை பேசக்கூடிய மக்களின் குட்டம் இனம் ரொம்ப ரொம்ப பின்னாடி ரொம்ப ரொம்ப இடைவந்த சாதி எனும் இடர் ஒழிந்தால நம்ம தாத்தா புரட்சி பாவலாம் அப்ப இடையில வந்த சாதி இதை எப்படி முன்னாடி போட்டீங்க சாதி மதம்னு உலகம் முழுமைக்கும் அரசியல் மொழியின் அடிப்படையில் தான் கட்டமைக்கப்பட்டிருக்கு அது நல்லா விளங்கிக்கணும் அப்ப நீங்க தமிழ் மொழி இனம்னு நீங்க பிரிக்கிறதுனா இங்கிலாந்துல இருந்து அயர்லாந்து ஏன் பிரிஞ்சு நீ இங்கிலீஷ் நான் ஐரிஷ் பாகிஸ்தான்ல இருந்து பங்களாதேஷ் நீ உருது நான் வங்காளி இலங்கையில இருந்து நாங்க நீ சிங்கள நான் தமிழ விளங்குதா இது விடுதலை போராட்டமா பிரிவினையா சரி எப்படியும் விடுங்க இப்ப நீங்க எல்லாரும் வந்துருச்சு எல்லாரும் ஒண்ணுதான் பிரிவினே கூடாது சரி நிலம் இந்த மாதிரி இதெல்லாம் பிரிக்க கூடாது சரி மொழி என்ன பிரிக்கல பிரிக்கல அப்படின்னா நீங்க என்ன பண்ணிருக்கணும் உலக வெற்றி கழகம் ஆரம்பிச்சிருக்கணும் நீங்க ஏன் தமிழக வெற்றி கழகம் ஆரம்பிச்சீங்க உங்களுக்கு தான் கேரளாவில் ரசிகர்கள் அதிகம் ஆந்திராவில் ரசிகர்கள் அதிகம் தென் மாநிலங்களில் எல்லா இடங்களும் ரசிகர்கள் கேரளாவில் இந்த கட்சி ஆரம்பிச்சிருக்கலாமே நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லணும் நான் புரியுதா அப்ப இது எவ்வளவு எப்படி அடிப்படை இல்லாம நீங்க பேச்சு அடைஞ்சீங்க அப்படி தமிழக வெற்றிக் கழகம்னு ஏக்கிறீங்க நீங்க உலக வெற்றிக் கழகம் அகில உலக வெற்றிக் கழகம் முடிஞ்சு போச்சு யாராவது கேள்வி கேட்டா சொல்லுங்க இருக்குதா இல்லையா அதை சொல்லுங்க நீளம்னு பிரிக்கிறாங்க மொழி இனம்னு பிரிக்கிறாங்கன்னா இதுல அகில உலக தானே இருந்திருக்கணும் எங்க வேணாலும் ஆரம்பிக்க வேண்டியது இப்ப அண்ணாமலையிட்டு தம்பிட்டு அதான் கேட்டேன் நீங்க இவர்கள் தமிழ் தமிழர் நீ ஏன் கர்நாடக மாநில தலைவராகிட்டு போகிதானப்பா ஒரே கட்சி இந்தியா முழுமைக்கு ஆள்றிங்க நீங்க தான் அதிகாரியா இருந்திருக்கீங்க ஐபிஎஸ் அதிகாரியா நீங்க அதே மாநிலத்தில் போய் மாநில தலைவராக இருங்களே நான் நான் இந்த அரசியலை விட்டுறேன் கலச்சிறேன் தமிழ் தேசிய அரசியல் தப்புடா அப்படின்னு சொல்லிடுறேன் ஏப்பா நீங்க எல்லாம் வந்து இத்தனை ஆண்டுகளாய நிலத்தை கும்மி அடிக்கிறீங்க வந்த மோனவெல்லாம் நாட்ட ஆள்றான் மலையாளி ஆள்றாரு தெலுங்கர் ஆழ்றாரு கன்னடர் ஆழ்றாரு ஒரே ஒருத்தன் ஒரு மரத்தமிழன் எங்கெல்லாம் ஒருத்தன் எங்க சொந்தக்காரன் பாண்டியன் ஒரிசாவா ஆள வாய்ப்பு இருக்குங்கிற தான் ஆடல ஆளலாம் அவன் வரலாம்னு ஒரு வாய்ப்பு எல்லா பயிலும் சேர்ந்து அடிச்ச அவனை வச்சுட்டா பாய் பாய் பாண்டியா ஒரு தமிழன் ஒரிசாவை ஆள்வதா அதே நான் பேசுனா நீங்க பேசினா நேஷனலிசம் ஆயிருதா வெறி வருமா வராதா மானத்துக்காக உயிரை விட்ட கூட்டம் என்ன சேட்டா இது உனக்கு ஒண்ணு எனக்கு ஒண்ணா உனக்கு ரத்தம் எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னி ஆயிருதாடா எவனா ஒருத்தர் சொல்ல சொல்லி ஏ கார்த்திகை பாயிண்டின நீ அங்கிருந்து தூக்குன பீகார் போனா பீகாரியா பகாரியா நிதிஷ்குமார் பேசுவாரு ஒன்னும் பேசுறது இல்ல இதே பிரதமர் பஞ்சாப்ல போனா பஞ்சாபை பஞ்சாபியம் தான் ஆளணும்னு பேசுறது ஏன்னா அரவிந்த் கெஜ்ரிவால் உள்ள வந்துருவானு இங்க வந்தா இந்தியம் பேசுறது தெலுங்கு தேசம்னு கட்சி வச்சவரோட எதுக்கு நீ கூட்டணி வச்ச எதுக்கு வச்ச இந்திய ஒருமைப்பாடு பேசுற என் டி ராமாரா பேசுற தெலுங்கு தேசம் சீமான் பேசுற பிரபாகரன் பிள்ளைகளை பேசுற தமிழ் தேசம் ஏன் எப்படி நான் பேசுறது செப்பரேட்டிசம் துரோகம் ஆண்டி இந்தியன் அப்பத்தா இந்தியன் பாட்டி இந்தியன் தெலுங்கு தேசத்தோடு கூட்டணி வச்ச தெலுங்கு தேசம் தயவுடான ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்க தெலுங்கு தேசம் இனிக்கும் தமிழ் தேசம் கசக்கும் சொல்லு வெளிப்படையா சொல்லு அடிப்படை தெரியாம பேச கூடாது தனிச்சு போட்டி தனிச்சு போட்டு வேட்பாளர் தங்கச்சி போட்டிடுது எல்லா வேட்பாளரும் அறிவிச்சிட்டு வந்து என்ன யார் தொகுதியை அறிவிச்சிட்டேன் வெளியில சொல்ல சின்ன வந்தவன் அறிவிப்பேன் பொறுமையா இருங்க நூறுக்கு மேற்பட்ட வேட்பாளர் போட்டு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன் இது ரெண்டு ஒர்க் அவுட் கூட்டணி அமைதா கூட்டணி அமைஞ்சிருச்சு அதாவது மிகப்பெரிய கூட்டணி வச்சிருக்கிறது நான் தான் இந்தியாவிலேயே எட்டு கோடி மக்களோடு சேர்ந்து தேர்தலை சந்திக்கிற ஒரு கட்சி இருக்குன்னா அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் மற்றவங்க எல்லாம் மக்களை நம்பல நான் மக்களை முழுமையா நம்புறேன் நேசிக்கிறேன் ஏன்னா என்ன அளவுக்கு உலக அரசியல் வரலாற்றில் தோத்தம் இருக்க முடியாது அதுக்காக அதுக்காக வெற்றி வேண்டாம்னு நான் சொல்லல எத்தனை தேர்தலில் தோத்திருப்பேன்னு நினைக்கிறீங்க நாலு பொது தேர்தல் ரெண்டு சட்டமன்றம் ரெண்டு பாராளுமன்றம் பத்துக்கும் மேற்பட்ட இடைத்தேர்தல் ரெண்டு உள்ளாட்சி இத்தனை முறை தோற்ற ஒரு கட்சி மறுபடியும் தனிச்சு போட்டிடுதுன்னா உலக வரலாறு இந்திய வரலாறு உலக வரலாறுல நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் ஏன் இவனுக்கு தலைவன் அப்படிப்பட்ட தலைவன் புறவாகரன் என்ற மாபெரும் தலைவன் எங்களுக்கு தோல்வியா போடா நாங்க எளிதானதை செய்ய வந்தவர்கள் அல்ல என் இது சரி செய்வோம் வெற்றியை அதனால தனிச்சுதான் போட்டே என் கால்களை நம்பிதான் என் பயணம் அடுத்தவர் கால்களை நம்பி என் பயணத்தை தொடங்க முடியாது அது சரியா வராது நான் அடுத்தவன் மீது ஏறி நின்று உயரமானவன் என்று காட்டுவதை விட உண்மையா நின்று என் உள்ள உயரத்தை காட்டுவதே மேன்மையானதுன்னு நினைக்கிறேன் தனிச்சு நின்று அஞ்சரை அடி தான் சிமா அஞ்சு புள்ளி ஆறு அப்படின்னு உண்மையான உயரத்தை காட்டுறத மேன்மைன்னு கருதுறேன் இதுக்கு மேல விளக்கம் வேணுமா இதானே விரும்பினீங்க எல்லாரும் வேற ஏதாவது ஏதாவது இன்னைக்கு ஏதாவது வேணுமா பரபரப்பு செய்திகள் அப்படி சொல்லுங்க வேற ஏதாவது கேள்வி இருக்கா

நீங்க எனக்கிட்ட ஆட்சியை கொடுங்க ரோடு இல்லைன்னா அங்கே வச்சு என்னை புதங்க நான் நான் என் மக்களை என் மண்ணை பேரன்போண்டு காதலிக்கிறேன் இந்த இவங்களுக்கு புரியல அழகா இந்த பொண்ணு நல்லா இருக்குன்னு நம்ம காதலிச்சு சுத்துவோம் நான் பதினஞ்சு வருஷமா சுத்துறேன் அது என்னை சீண்ட மாட்டேங்குது அது பான்பராக் போடுறவேன் கஞ்சா போடுறவேன் கொக்கைன்னு நவின் போடுறவேன் பீடா போடுறவேன் சரக்கடிச்சிட்டு மட்டை ஆகிறவனே காதலிச்சு நான் என்ன பண்றது அதனால சரியில்லை நான் கூட ஒரு காணொலி பார்த்தேன் நடு சாலையில் உட்காந்து தம்பி ரெண்டு பேரும் துணி வச்சு குளிச்சிக்கிட்டு இருக்கா அவங்க அவங்க குளத்தை தனியாக வெட்டுங்க நம்மளை நீங்கள் தானேங்க போ நீங்கள் தண்ணீரை தேக்குங்க தேக்கினீங்க நாங்கள் பார்த்தோம் ரோட்லேயே தேக்கிட்டோம்ங்க அப்படி தானே அது ஏன்னா காரு பஸ்ஸுலாம் சர்வீஸ் பண்ணுற வாட்ரு சர்வீஸுக்கு லேட்டாகன்ட்டு அப்படி ஏறிப்போ க சர்வீஸ் ஆயிரும் அப்படின்னு இது ஒரு கொடுமை இது ஒரு ஆட்சின்னு பேசிக்கிட்டு இந்த சாதனைன்னு மறுபடியும் நீங்கள் என்னை ரோட்டில் தான் போடுவீங்க அவனுக்கு தான் ஓட்ட போடுவீங்க இந்த வாட்டியா திருந்துங்க தயவு செய்து மாறுங்க தயவு செய்து வைகுந்தர் பிறந்த மண்ணு மார்சல் நேசமணி பிறந்த மண்ணு புது உடைமை தத்துவத்தின் பிதாமகன் தாத்தா சிவானந்தம் பிறந்த மண்ணு அதையெல்லாம் ஞாபகம் வச்சுக்கிட்டு கொஞ்சம் எங்களை பத்தி என்ன அவ்வளவுதான் வேற வழி இல்லை வேற ஏதாவது கேள்வி இருக்க பயம் என்னை சந்துகளை இருட்டுகளை முட்டி சந்துகளை அடைக்க வேண்டிய தேவை இருக்கு அப்படிதான் பண்ணாங்க நவம்பர் ஒண்ணுக்கு ஆள் ஒரு ஒரு அதாவது எப்படி சொல்றது ஒரு ஆள் நடக்க கூட வழி இல்லாத இடத்துல ஒண்டி என்னை போட விட்டாங்க இங்கேயும் அதே தான் அதனால ஒண்ணும் இல்ல நீங்க இப்படியே நீங்கள விட்டீங்க கூட பேசிடுவேன் எனக்கு ஒண்ணு கிடையாது அது ஒண்ணு இல்ல அது நெருக்கடி தரதானே செய்வாங்க அதிகாரம் எங்களை பார்த்து அஞ்சுது நீங்க தான் சொல்லுங்க ஜனநாயக நாடு சகோரத்துவம் சமத்துவம் சம உரிமையெல்லாம் இருக்குண்ணா திமுக இந்த இடத்துல இந்த மாதிரி இடங்கள்ல பொதுக்கூட்டம் போடுமா போடாதுல்ல பெரிய இடம் பார்த்து போடும்ல இப்போ எங்களுக்கே அந்த மாதிரி அனுமதி கொடுக்கறது இல்ல சரி புரட்சிங்கிறது என்ன இந்த இடையூறுகள்லாம் தாண்டி அலை இல்லாத கடலால் நல்ல மாலுமையை உருவாக்க முடியாது உங்களுக்கு புரிதுன்னு நினைக்கிறேன் அதனால தடை இல்லாத படைக்கு என்ன வேலை இருக்குது எதிர்ப்பு இல்லாத படைக்கு என்ன வேலை இருக்குது இருந்தாலும் ஏறி வருவோம் ஏன்னா எங்களுக்கு லட்சிய உறுதி இருக்கு கொஞ்ச நாள் பொருங்க இருபத்தாறு என ஓட்டு போடுங்க நான் வந்து நல்லா ரோட்ட போடுறேன் வேற ஏதாவது கேள்வி இருக்கா கேள்வியை தீர்த்திருச்சா நன்றி வணக்கம் நாம் தமிழர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்